இங்கே பாருங்கடா, என்ன பாருங்கடா, டேய் இங்கே பாருங்க. ஒருத்தனோட ஒருத்தன் சண்டை போட்டுக்கிறீங்களே, உரு உருன்னு உருமிக்கிறீங்களே, உங்களுக்கு நீங்கள் வந்து கேட்ட உடனே சாப்பாடு வைக்க முடியுமா? சிக்கன் வேக வைக்கணும், சாப்பாடு வேக வைக்கணும், அதை ஆற வைக்கணும், அதுக்கப்புறம் தான் சாப்பாடு வைக்க முடியும். சூடாக வச்சு அவங்க வாயில் சுட்டுறாதா? என்ன அட்டகாசம் பண்ணுறீங்க நீங்கள்? ஆ இங்கே பாருங்க, ஒருத்தனோட ஒருத்தன் அமைதியாகவே உட்காந்துக்க மாட்டேங்கிறான். உரு உருன்னு சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தன் அமைதியாகவே இல்லை. ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் முறைச்சிக்கிட்டு தான் உட்காந்துருக்குறானுங்க சண்டை போட்டுக்கிட்டு. இவனுங்களுக்கு என்ன சாப்பாடு உடனே வச்சிட முடியுமா? அது ஆறுறதுக்குள்ளே அவ்வளோ அலப்பறை பண்ணுறானுங்க தெரியுமா? அதுவும் பகல்ல எல்லாம் இப்படி பண்ண மாட்டேன்றானுங்க, நைட்டுக்கு தான் இப்படி பண்ணுறானுங்க. இவனுங்களை வச்சு என்ன பண்ணுறது? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கடான்னா வெயிட் பண்ண முடியாதான். எங்களால் வெயிட் பண்ண முடியாது, சாப்பாடு வச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறானுங்க. அதுவும் அவனுங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறானுங்க. இந்த பாருங்க, பப்புனா, அப்பு, மோரா, குண்டூசி, பிளாக்கியா, பட்டு, மோபி, சின்ன தம்பி மட்டும்தான் வரல. மீதி எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அமைதியாக இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுட்ருக்குறாங்க.